அவ்வளோதான் பார்வதி அக்கா, இன்னிலோட கடைசி ஃபைனல் முடிய போகுது. ஒரு பதினோரு மணிக்கு வந்தால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க கிளாஸில். எப்படி ஒரு வேலைக்கு மேக்கப்லாம் போட தெரியுமா? ஊங்கா அட்டகாசமாக போடுறேன். உங்களுக்கு ஃபோனில் ஷேர் பண்ணுறேன் எப்படி ஃபோட்டோ மேக்கப்லாம் போட்டிருக்கிறேன்ட்டு. ஆ சரி தீபா. என்னது சொட்ட டாக்டர் இந்த பக்கம் போயிட்டு வராரு? வாங்க டாக்டர். என்ன டாக்டர் எந்த பக்கம் போயிட்டு வரீங்க?
அட உங்களுக்கு விஷயமே தெரியாதா? சின்ன பொண்ணு வீட்டுக்கு தான்மா போயிட்டு வரேன்.
என்ன சின்ன பொண்ணு வீட்டுக்கா? என்னாச்சு அவளுக்கு? என்னக்கா எது தெரியாத மாதிரி பேசுறீங்க? ஏதாவது மூக்கு பிடிக்க தின்னுருப்பா, ஜீரணம் இருக்காது, அதனால எந்திரிக்க முடியலன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரத்த ஜோசப் இருக்கிறான்ல, அதனால டாக்டர் கூப்பிட்டு வந்திருப்பாங்க. ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான்.
அடச்சே வாய் மூடுங்கம்மா. எப்பா பாரு அடுத்தவங்களை பத்தி குறை சொல்றதே உங்களுக்கு வேலையே போச்சு. சின்ன பொண்ணு மாசமா இருக்கிறா, அதை செக் பண்ணி சொல்லிட்டு வரதுக்கு தான் என்னை ஜோசப் கூட்டிட்டு போனாரு.
எங்க டாக்டர் நல்லா உங்களுக்கு நாடி பிடிச்சு பார்க்க தெரியுமா, இல்ல குருட்டு வாக்குல சொல்லிட்டு வந்துட்டியா? ஆமா ஆமா, நல்லா நாடி பிடிச்சு பாத்தீங்களா? நல்லா செக் பண்ணி பாத்தீங்களா? சின்ன பொண்ணு நிஜமாலுமே கர்ப்பமா இருக்கிறாளா?
அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலு வருஷம் கிளினிக் வச்சு நடத்துறேன். என்னை பார்த்து கிளீனா செக் பண்ணீங்களா நான் கேட்குறீங்க? வாங்க எப்பயாவது என் கிளினிக் வாங்க, பெரிய ஊசியை போட்டு சாகடிச்சிடறேன் உங்க ரெண்டு பேத்தையும். ச்சே, பொம்பளைங்க தான் இவங்க ரெண்டு பேரும்.
என்னக்கா சின்ன பொண்ணு உண்மையிலேயே கர்ப்பமா இருக்கிறாளா? இவெல்லாம் குழந்தைய பெத்துக்க மாட்டான்னு சொல்லி தானே அவ்வளவு தூரம் அவளை கலாய்ச்சிட்டு இருந்தேன் நானு. ஆமா ஆமா, எனக்கே டவுட்டா தான் இருக்குது. வா நம்ம நேர்லயே போயிட்டு வந்துடலாம். அதானே பார்த்தேன், என்னடா கவிதைக்கா இன்னும் காணுமே, சின்ன பொண்ணு கொண்டுன்னு அப்படி துடிச்சிருவாங்களே. அவங்க போகாது இருப்பாங்களா? அவங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லுப்பா அந்த நட்டவழி குரங்கு. கவிதைக்கா.
சொல்லுமா தீபா, சொல்லுமா பார்வதி.
அக்கா நாங்கள் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
நானும் அங்கே தாம்மா போகிறேன். சின்ன பொண்ணு பார்க்கலாம் தான். சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணிட்டு இருந்தாளா, அதனால் அவளை நேரில் போய் பார்த்துட்டு வரலான் தாம்மா.
பத்தியாக்கா நான் தான் சொன்னலையா நட்டவழி குரம்பு இவங்களுக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறான்ட்டு. ஆமாம் தீபா, அவங்க ரெண்டு பேரும் தான் தெரியாதா அவங்களுக்கு பத்தி? சரி சரி கம்முனு நம்மள தான் பார்க்குறாங்க. சரிங்கக்கா நாங்களும் வரோம், நடங்க, நம்ம மூணு பேர் சேர்ந்து போகலாம்.
ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு இப்போதாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு ஒரு வழியாக நான் பெரியம்மா ஆக போகிறேன்.
ஆமாங்க்கா, எனக்கு வெக்க வெக்கமா இருக்குதுக்கா.
பத்தியாக்கா நம்ம ரெண்டு பேரும் இங்க ஒருத்தர் இருக்கிறோங்கன்ற நினைப்பில் அது போயிருச்சு அவங்க ரெண்டு பேத்துக்கும். விடு விடு தீபா, விடு விடு. இப்போ நட்டவழி குரங்கு நம்மள தான் பார்க்குற அமைதியே.
வாங்க ஊதா மண்டை, வாங்க ரட்டமுடி.
ஆமா சின்ன பொண்ணு உண்மையிலேயே நீ கர்ப்பமா இருக்கிறியா? நல்லா வேற ஏதாவது டாக்டர் செக் பண்ணலாம்ல, இவர் போய் கூட சொல்லியிருக்கலாம்ல.
ஆமா நட்டவழி குரங்கு, அவனுக்கு கண்ணே தெரியறதுல பாத்துக்கோ. அதனால வேற ஏதாவது டாக்டர் கிட்ட செக் பண்ணி பாரு.
ஏமா பார்வதி, ஏமா தீபா, நீங்கெல்லாம் குழந்தை பெற்றவங்க தானே, சொல்லு பார்க்கலாம். ஆ, குழந்தையோட அருமை பாவம், அந்த பொண்ணு இப்போதான் மாசமா இருக்குது. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இப்படி ஒரு பேச்சு பேசுறீங்களே, பரவாயில்லையே நீங்கள் ரெண்டு பேரும். ஆ, இப்படிதான் மனசு கஷ்டப்படுத்துவீங்களா அவ்வளவே?
அது ஒண்ணும் இல்லக்கா, கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது இல்லையா, சரி ரொம்ப நல்லா குழந்தையே இல்ல இல்லையா, அதனால திடீர்னு அவங்க வேற ஏதாவது மாத்திக்கிட்டு சொல்லிடுவாங்கன்னு தான் சொல்லி கேட்டாங்க. வேற எதுவும் இல்லக்கா, தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா.
போதும் போதும், கிளம்புங்க நீங்கள் ரெண்டு பேரும்.
அஹ், அஹ், நாங்க எதுக்கு இருக்க போறோம், வாங்க நம்ம போவோம். உண்மையே சொன்னா கோவம் வருது இவங்களுக்கு, எதுக்கா நம்ம இவங்க கிட்ட சொல்லணும், வாங்க போவோம்.
சின்ன பொண்ணு, அவங்க சொல்கிறதெல்லாம் நீ நெஞ்சிட்டு பெருசுப்படுத்தாத என்னம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா? நீ அமைதியாயிரு. நாம் நாளைக்கு நம்ம செக்கப் லேடி கிச்சன் டாக்டர்கிட்ட செக்கப் போவோம் சரியா?
அக்கா, நானே இப்போதாக்கா மாசமா இருக்கேன். என் முன்னாடி வந்து நீ மாசமா இல்லைன்னு சொல்றாங்கக்கா. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமாக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? நீ அழுகாத ஃபஸ்ட்டு. சரி, நாளைக்கு காலையில் ரெடியாகு, நானும் நீ ஜோசப் மூணு பேர் போயிட்டு வந்துடலாம் என்னம்மா?
ஆ சரிங்கக்கா.
நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு. நான் நாளைக்கு காலையில் வரேன் என்னம்மா?
ஆ சரிங்கக்கா. ஃப்ரெண்ட், ஒருத்தர்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே குறைன்றது இருக்கும். அந்த குறைய வந்து அவங்கக்கிட்டே வந்து சுட்டி காட்டக்கூடாது சரியா? பாவம் இல்லை, அவங்கக்கிட்ட சுட்டி காட்டினா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும் சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.